ஒருவர் கனவு காண்றாரு, ஒருவரை யானை பயமுறுத்துவது போல, அச்சுறுத்துவது போல இப்படி கனவு கண்டா இது எதை குறிக்குதுண்டா, இது வந்து ஒரு நோயை குறிக்குது. அவங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நோயுடைய ஒரு விஷயத்தை குறிக்குது என்பதன் அர்த்தமாகும். யாரும் இந்த வீடியோ தட்டிவிட வானம். என்ன விஷயமெண்டா, எங்களுக்கு நாளுக்கு நாள் பண வீக்கம் குறைந்து கொண்டே போகுது, பண நெருக்கடி ஏற்பட்டு கொண்டிருக்குது. அல்லாஹு தாலா இப்படியா நெருக்கடிகளை விட்டும் நம்மை பாதுகாப்பதற்கு பணம் உள்ள ஒரு வசதி அல்லாஹு தாலா ஏற்ப ஏற்படுத்தி கொண்டே இருப்பதற்கு சிறப்பான ஆறு தஸ்பீகள், சிறப்பான அல்லாஹுடைய ஆறு திருநாமங்கள், இதை எந்த நேரத்தில் ஓதோணும், இதை எப்படி முறையில் ஓதோணும் என்ற விஷயங்களை எல்லாம் ஒரு வீடியோ மூலமாக சொல்லி போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ லிங்க் வந்து கீழே இருக்குது, கட்டாயமாக பார்த்துக்கோங்க. பிரயோசனமான விஷயம், நீங்களும் பார்த்து பயன் பெறுவதோட உங்களோட குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் அனுப்பிக்கோங்க.